நம்மளுடைய சிறுநீரகங்களை அழிக்கக்கூடிய ஐந்து பழக்க வழக்கங்களை பற்றி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த பழக்க வழக்கங்கள் நீங்களும் செய்வீங்களாக இருந்தால் இவற்றை உடனே நிறுத்தி விடுவது நல்லது. சிறுநீரகங்கள் நம்மளுடைய உடலுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சிறுநீரகங்களை என்னதான் வந்து பல ஹெல்த்தி டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினாலும் வருடா வருடம் எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து சிறுநீரக பிரச்சனைகளை சந்திக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். காரணம் வந்து இவர்கள் விடுகின்ற ஒரு சின்ன சின்ன தவறுகளால இந்த சிறுநீரக நோய்கள் அல்லது சிறுநீரக செயலிழப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன இந்த ஐந்து கெட்ட பழக்கங்கள் சிறுநீரகங்களினை முற்றாக அழிக்க வல்லது அப்படின்றத வந்து பார்க்கலாம். முதலாவது பழக்க வழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அதிகளவான உப்பு உணவுகளை உட்கொள்ளுதல், adding too much of salty foods. அதிகளவு உப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுநீரகங்களுக்கு அதிக அழுத்தம் வந்து தருவதாக